ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கே வந்துருங்க பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் வந்து நம்மகிட்ட தேன் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தேன் எடுக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். நாங்களும் வெளியெல்லாம் தேடி பார்த்தோம், எங்கேயும் கிடைக்கல. கடைசி பார்த்தா எங்கள் சித்தி வீட்டு பக்கத்துலேயே ஒரு தேன் இருந்துச்சு. அது வந்து ரொம்ப நாள் எங்களுக்கு தெரியவே இல்லை. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, தென்னை மரமும் வேப்ப மரமும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிறதுனால தேன் வந்து எங்களுக்கு தெரியவே இல்லை. இப்போ தான் வந்து பார்க்கும்போது ஒரு பெரிய தேன் இருந்துச்சு. ஆனால் எடுத்துகிட்டு நாங்கள் சாப்பிடவே இல்லை, இது கஸ்டமர் கொடுக்கவே இல்லை. எல்லாமே நாங்களே சாப்பிட்டோம். நானும் சித்தி தம்பி எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு மரத்தை பார்த்தாலே தெரியும், ஃபுல்லாகவே வந்து வேப்பம்பூ அதிகமாக இருக்குது இங்கே. அதனால் வந்து வேப்பம்பூ தேன் அதிகமாகவே இருந்துச்சு. அது சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அந்த கையை பக்கம் இருக்கிற குழாய் வேணுங்க.
தேனை பார்த்த உடனே எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்ணுன்னு தோணிடுச்சு.
இந்த சைடு பக்கம்
அதனால் எல்லாருமே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்.
முன்னாடி திருப்பி போகுதுடா.
நான் வந்து மேலே நின்றுட்டு இருக்கேன், கீழே வந்து தம்பி நின்று வாங்கிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு அந்த ஹனி ஹோம்பை பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. இது வந்து கொம்பு தேன் தான், இருந்தாலும் ஒரு அடுக்கு தேன் மாதிரி பெரிய வந்து கோம்பு கட்டியிருக்கு.
இறக்கிறவா?
உங்களுக்கு இந்த மாதிரி சுத்தமான தேன் வேணும்னா வீடியோக்கில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டு. நான் வந்து அந்த கொம்பு தேன் அந்த அடையை வந்து நான் பிச்சுக்கிட்டு இருக்கேன். சித்தப்பா வந்து கீழே வந்து நின்று டப்பா வச்சிட்ருக்காரு. தம்பி வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எதுக்கு மேலே இதை மட்டும் அறுத்துருந்துக்கலாமே. இது பூரா புழுகுதான், இது மட்டும் தேனு. அப்படியே விட்டுருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் தேன் வச்சிருக்கேன். தேனா வெட்டிட்டான்.
இந்த தேனை வந்து எடுத்தோடனே எல்லோரும் வந்து சாப்பிட்றதுக்காக பக்கத்தில் வந்துட்டாங்க. பக்கத்தில் வந்து அதை கட் பண்ணும்போது எல்லோரும் வந்து கையில் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தேனை ஃபுல்லாக. எனக்கு கொஞ்சம் கொடுங்க, எனக்கு கொஞ்சம் கொடுன்ட்டு. அதனால் கட் பண்ணிவிட்டு எல்லோரும் சித்தி நம்ம எல்லோரும் சாப்பிட்டோம். அந்த பாருங்கள், சித்தப்பா தான் வந்து அந்த பாக்ஸை பிடிச்சிட்ருக்காரு தேனை வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக.
திருப்பி வைக்க போறியா?
தேன் வடியும் போதே எல்லாருமே வந்து எல்லோரும் உட்காந்துருந்தாங்க. கட் பண்ண உடனே எல்லோரும் வந்துட்டாங்க பக்கத்தில். கீழே வர வடிஞ்சிச்சா அதை தம்பி வந்து கையில் பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
வாய் கீழே வைங்க.
பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு தேன் வேணும்னா தேனாவை தனியாக வந்து புழிஞ்சும் கொடுப்போம். இல்லை உங்களுக்கு அடையோட வேணும்னா அந்த அடையை மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி இந்த பாக்ஸில் போட்டு கொடுப்போம். இல்லைன்னா அந்த கொம்பு அந்த கிளை இருக்குல்ல, கிளையோடவே கட் பண்ணி மொத்தமாகவே பேக் பண்ணி அப்படியே வந்து கொரியர் பண்ணிடுவோம். டோர் டெலிவரி வீட்டுக்கு வந்துடும். உங்களுக்கு வேணும்னா வீடியோ கீழே கான்டாக்ட் நம்பர் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தேன் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் நிற்கிறாங்க இப்போ நீட்டுறாங்க பாருங்கள். சித்தி, சித்தப்பா, தம்பி எல்லோரும் கையை நீட்டிக்கிட்டே இருக்காங்க.
எத்தனை பேல நீ அங்கிட்டு வந்துடுறா.
நாலு பேர் நாலு பக்கம் மூலையில பிடிச்சுக்கோங்க.
அதை கட் பண்ணும்போது கீழே அப்படியே அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இப்போ அந்த சைடு கட் பண்ணுவாங்க பாருங்கள். அப்படியே வந்து அதை வடியும் போது எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. Thank you friends. உங்களுக்கு இந்த தேன் வேணும்னா ஆர்டர் பண்ணுங்கள்.